எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காது கரைப்பான் பூண்டுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இது உண்மையான பேர் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரிஜினல் நத்தச்சூரியே இதுதான். அது வீடியோவில் வந்து சில பேர் வந்து நத்தச்சூரி இதுதான் இதுதான்னு சொல்லி வேறு ஏதோ வீடியோ காமிச்சிருப்பாங்க. அதெல்லாம் நத்தச்சூரி கிடையாது, இதுதான் நத்தச்சூரி. இதை பாருங்க, அந்த நத்த வடிவில் இருக்குது பாருங்க, இதுதான் ஒரிஜினல் நத்தச்சூரி. இதுதான் சித்தர்கள் பயன்படுத்திய ஒரிஜினல் நத்தச்சூரியே இதுதாங்க, வேறு எதுவும் கிடையாது. ஒரிஜினல் நத்தச்சூரியே இதுதான். பாருங்கள், தெரியுதுங்களா? இதுதான் ஒரிஜினல் நத்தச்சூரி. இதனுடைய மூலிகை குணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு மூலிகை பார்த்தீங்கன்னா பல விதமான நோய்களை தீர்க்குது. அப்படி என்னென்ன விதமான நோய்களை தீர்க்குது அப்படின்னு பார்த்துடலாம் வாங்க. அதாவது சிறுநீரக கோளாறு. சிறுநீரக கோளாறுலாம் என்ன சொல்லலாம், சிறுநீர் வெளியேற இடத்துல ஏதாவது அடுப்பு இருக்குது, அப்படி இல்லைன்னா அதாவது வந்து சிறுநீரக கல் இருக்குது, அப்புறம் வந்து ஆண்மை குறைபாடு இருக்குது, இந்த மாதிரி சொல்லக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் இது சரி செய்யுது. இது மட்டும் இல்லைங்க, இந்த இலை இருக்குது பார்த்தீங்களா, இந்த இலையை வந்து கசக்கி அதுலேருந்து ஒரு 5 சொட்டு சாறு காதில் விட்டோம்னா, இறந்தவங்க காதில் விட்டோம்னா மறுபடியும் மூச்சு சுவாசம் சரியாயிடும் அப்படின்னு சித்தர்களால் அருளப்பட்டது தான் இந்த நத்துச்சூரியோடைய மூலிகையுடைய மகத்துவம். அது மட்டும் இல்லைங்க, இது வந்து சித்தர்கள் வந்து எங்கே இருக்குது எங்கே இருக்குன்னு தேடி தேடி அலையுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வறண்ட பகுதியில், மலைப்பகுதி, அப்படி இல்லைன்னா ஒரு எந்த ஒரு பயனுமே இல்லாத வறண்ட நிலங்களில் இது வந்து தானாக முளையக்கூடிய ஒரு மூலிகை தான். இதை பற்றி நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இது சொறி சிரங்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் பயன்படுத்தலாம். இது வந்து எப்படி நம்ம மருந்தாக பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறோம் பாருங்கள். அதாவது சிறுநீரக கல்லோ அப்படி இல்லைன்னா வச்சுக்கோங்களேன், ஆண்மை குறைவு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சிறுநீர் கல்லை வந்து குறைக்கணும்னா என்ன பண்ணணும்னா, இந்த தலையை பிரிச்சுக்கோங்க. இந்த தலையை பிரித்து ஒரு சுட தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அந்த சாறை வெறும் வயிற்றுல சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னாவே போதும். இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சிறுநீரக கல்லை வெளியேற்றிடும். கண்டினியூஸாக ஒரு 48 டேஸ் 48 நாள் சாப்பிட்டா போதும், எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காதுங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்மை குறைவு, அதாவது விரைப்பின்மையே இல்லை, எனக்கு சுத்தமாக எழுச்சி இல்லை, டைமிங் கிடைக்கல அப்படின்னு சொல்கிறவங்க இதனுடைய வேரை எடுத்து இப்போ சம அளவு ஒரு 25 கிராம் இந்த வேர் எடுக்கிறீங்கன்னா, இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 25 கிராம் தொட்டாச்சிலிங்கி வேரை எடுத்து ரெண்டுத்தையும் பதப்படுத்தி சூரணமாக அரைச்சி எடுத்து பால்லையோ இல்லை தேன்லேயோ மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா நல்ல ஒரு நிரந்தர தீர்வாக ஆண்மை குறைவுக்கு தீர்வு இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இதில் விதை இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் விதை சரிங்களா. இந்த நத்தை மாதிரி இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, அந்த குண்டா, இதுதான் விதை. இது வந்து கொஞ்சம் முள் மாதிரி தான் இருக்கும். இதில் இனிக்கி எடுத்தோம்னா இருங்க காட்டுறேன்.
பாருங்க, இது விதை. இந்த விதையிலேருந்து பருப்பு வரும், சரிங்களா? இந்த பருப்பை டைரெக்டாகவும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் உடம்பு வந்து காயக்கற்பமாக மாறும். எல்லா நோய் எதிர்ப்பு சக்தியும் ஒரு தாங்கக்கூடிய அளவுக்கு சக்தியை தரும். அது மட்டும் இல்லை, ஆண்மை குறைபாடு இருந்தாலோ இல்லை சிறுநீரக குறைபாடு இருந்தாலோ இல்லை விஷக்கடி இந்த மாதிரி ஏதாவது விஷ ஜுரம் இந்த மாதிரி ஏதாவது இருந்தாலோ சரியாயிடும். இப்போது சொறி சிரங்கு அதுக்கெல்லாம் எப்படி பயன்படுத்தலாம்னு சொல்கிறேன். இதை வந்து இந்த தலையை பிரித்து எடுத்துட்டு இதை வந்து சுட்டு சாம்பலாக்கணும். சுட்டு சாம்பலாக்கிட்டு எங்கெங்கெல்லாம் சொடி படங்கு அப்படி இருக்கோ அந்த இடத்துல இதை தடவி வந்தீங்கன்னா போதுங்க. எப்பேற்பட்ட சொறி சிரங்கு எதுவாக இருந்தாலும் சரியாயிடுங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? இதுதான் நான் ஒரிஜினல் நத்தச்சூரியே இதுதாங்க, சரிங்களா? ஒரிஜினல் நத்தசூரி. ஆனால் காதுக்கார பண்ணு சொல்லுவாங்க மாற்று பெயரால். ஆனால் இதுதான் ஒரிஜினல் நத்தசூரி. வேறு ஏதோ பூண்டுலாம் காமிச்சு நத்தசூரின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் நத்தச்சூரி கிடையாது. இதுதான் ஒரிஜினல் நத்தச்சூரிங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க. Thank you for வாட்சிங். இன்னும் நிறைய இருக்குது, இப்போ பாருங்கள், தெரியுதுங்களா? ஒரிஜினல் நத்தச்சூரி. இந்த மாதிரி நிறைய இருக்குது. அதாவது எவ்வளோ மூலிகை நம்மளால் வந்து கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இருக்குது. இதை கூட பாருங்கள், சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் ஒரு லைக் பண்ணுறேங்க, ஷேர் பண்ணுறேங்க. Thank you for வாட்சிங்.